வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப அதிகமாக கொடுக்க போகிறதில்ல, நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அந்த நாலு நம்பருக்குள்ளேயே உங்களுக்கு ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்காது. இன்றைக்கி win win company win win கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு சூப்பராக ஒரு வின்னிங் கிடச்சிடும். அது மாதிரியான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நூறு சதவீதம் ஒரு உறுதியான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. எனக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா போன வாரம் நமக்கு காருண்யா வந்து வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி பதினொன்று. நெக்ஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, அடுத்த வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா, இதுதான் நமக்கு அடித்தாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி பதினொன்று, ஏழ்நூற்றி அதே தான் ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா, இதான் நமக்கு கொடுத்தாங்க. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் என்ன என்ன ஆடுவாங்கன்னா ட்ரா நம்பர் என்னவோ அதை மென்ஷன் பண்ணி ஆடுவாங்க. ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன அடிக்கிறாங்க பாருங்கள். போன வாரம் வின் வின் கம்பெனியில் நமக்கு வந்து ஏழ்நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது குழுக்கள். இதில் எட்டாம் நம்பர் எடுத்து நமக்கு மறுபடியும் மென்ஷன் பண்ணிக்காங்க. அடுத்த ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, அந்த ஏழாம் நம்பர் எடுத்து மறுபடியும் மென்ஷன் பண்ணிக்காங்க இல்லையா. அது மாதிரி மறுபடியும் நமக்கு இன்றைக்கி எட்நூறாவது ட்ரா, இதுலேருந்து ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து மென்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாமா எப்படி வருது அப்படின்னு. ஜீரோ இருந்தாலும் நீங்கள் ஜீரோ எடுத்துக்கலாம். எனக்கு ஜீரோ இல்லை, ஆனால் இருந்தாலும் எனக்கு ஜீரோ இருந்தால் எடுத்துங்க. உனக்கு உங்களுக்கு மேட்ச் ஆச்சு ஜீரோ அப்படின்னு எடுங்க. சரிங்க, எடுத்திங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேசிக்காக நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் என்னங்க இருக்குது, பெண்டிங் நம்பர் ஃபர்ஸ்ட்டு அதை ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா பெண்டிங் நம்பர் வைஸ் நம்ம ஆடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அக்ஷயா கம்பெனி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் எடுத்திருந்தாங்க, அதனால தான் சொன்னேன். அதே மாதிரி அக்ஷயா கம்பெனி மாதிரி நாளைக்கும் பெண்டிங் நம்பர். நேற்று நமக்கு நம்ம காருண்யா எடுத்திருந்தாங்க பெண்டிங் நம்பர், இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. அது மாதிரி மறுபடியும் பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் பெண்டிங் நம்பர் எது இருக்கான்றதையும் பார்த்துங்க. சரிங்களா, ஏன்னா நம்ம வந்து பெண்டிங் நம்பர் வருதா இல்லையோ நம்ம அன்னைக்கு அப்டேட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வின்னிங் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஏ போர்டை பற்றி பதினஞ்சாம் தேதி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு எட்டு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது. சரிங்களா, இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர் பொறுத்த வரைக்கும். அதில் வந்து நமக்கு எந்த போர்டுமே பெரிய அளவில் பெண்டிங் இல்லை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா பத்து நாளைக்கு தான் நம்ம பத்து நாள் இருந்தால் தான் நம்ம அதை பெண்டிங் நம்பரை கன்சல்ட் பண்ணுவோம். பத்து நாளைக்கு கீழே இருந்தால் அதை நம்ம பெண்டிங் நம்பரை கன்சல்ட் பண்ண மாட்டோம். சரிங்களா, உங்களுக்கு நல்லா தெரியும். பத்து நாளைக்கு மேலே இருந்தால் மட்டும் தான். ஏன்னா ஒரு ட்ரா ஃபுல்லாக, அதாவது என்ன கணக்குனா ஏழு ட்ரா. இப்போ நமக்கு வந்து ஏழு ட்ரா எட்டு ட்ரா நமக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகணும். இந்த ஏழு ட்ராவில் வரல அப்படின்னா எட்டாவது ட்ராவில் வருதான்னு ஒன்பதாவது ட்ராவில் வருதான்னு பார்க்கணும். இல்லை பத்தாவது ட்ராவில் வரல அப்படின்னா உங்களுக்கு அது பெண்டிங் நம்பர். புரியுதுங்களா நான் சொல்கிறது? நான் என்ன கணக்கில் கொடுக்குறேன்னா உங்களுக்கு வாரத்தில் எத்தனை நாள் எத்தனை ட்ரா இருக்குது நமக்கு? ஏழு ட்ரா இருக்குது இல்லையா. வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. சரிங்களா, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நமக்கு எட்டு ட்ரா. அந்த எட்டு ட்ராவில் வந்து நமக்கு வரல, எட்டு ட்ரா முடிஞ்சு ஒன்பதாவது ட்ரா வருதான்னு பார்ப்போம். வரல, பத்தா ஒன்பதாவது ட்ரா வரல அப்படின்னா உங்களுக்கு அது பெண்டிங் நம்பர். அப்போ தான் நம்ம கணக்கு. அதான் பத்தாவது நம்பர். நம்ம பத்தா பத்து நாளில் வரலைன்னா அது பெண்டிங் நம்பர் கேன்சல் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நம்ம பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் எடுக்க மாட்டோம். சரிங்களா? ஓரளவுக்கு நமக்கு எட்டு நாள் அப்படிங்கிற கணக்கு தான் வரும். பெண்டிங் நம்பர் கணக்கு வராது. சரிங்களா? நம்ம எப்பயுமே அப்படி தான் கணக்கு கணக்கு பண்ணுவோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினஞ்சு. அப்போ நம்ம ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழு பதினாலு, அது போக ரெண்டு வாரமாக ரெண்டு வாரமாக நமக்கு வராமல் இருக்குது. அப்போ நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது, அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? பதினஞ்சு நாள் ஒன்றாம் ரெண்டாம் நம்பர். அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பதிமூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இதில் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் இருக்குது. என்னன்னா ஒரு வாரத்தை தாண்டிடுச்சுன்னா அது நம்ம பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் கொண்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே இருந்தால் பெண்டிங் நம்பர் நமக்கு கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். எட்டு நாள் ஆச்சு, ஏழு நாள் ஆச்சுங்கிறதா எடுப்போம். பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டு வராது. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன வருதுன்னா நமக்கு இது வந்து ரெண்டு, இது வந்து ஏழு ஏழு பதினாலுங்கும் போது நமக்கு இன்னும் ஒரு நாள் வந்து இது ரெண்டு ரெண்டு வாரம் ஆச்சு, இது ரெண்டரை வாரத்துக்கு மேலே ஆச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ. சரிங்களா? அப்போ நமக்கு இதில் ஒரு போர்டு பெண்டிங்கு இருபத்தி அஞ்சு நாளாக ஏ போர்டு பெண்டிங். சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதான்னு. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் பத்து. நமக்கு இதுவும் நமக்கு நான் அஞ்சாம் நம்பர் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது. எதனால் ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சி போ பி போர்டில் வந்து பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ சி போர்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆக மொத்தம் நமக்கு ரெண்டு போர்டுமே நமக்கு அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்க? அப்போ உங்களுக்கு இது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து ரெண்டு. அப்போ நமக்கு இதில் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஒரு போர்டு தான் பெண்டிங்காக இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் மு முப்பத்தி மூணு, சி போர்டில் ஏழு. அப்போ நமக்கு வந்து ஏழாம் நம்பர் ஒரே ஒரு போர்டு தான் பெண்டிங்காக இருக்குது. அது பி போர்டில் தான் பெண்டிங்காக இருக்குது. அது முப்பத்தி மூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் மூணு, சி போர்டில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. இன்றைக்கான வாய்ப்பில் கொஞ்சம் இருக்கலாம். அதே மாதிரி ஒன்பது நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பது நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் வந்து உங்களுக்கு மூணு. சரிங்களா? அப்போ இதில் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்றாம் மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, ஜீரோ சாரி ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று, இவ்வளோ தான் இருக்குது. இதில் நமக்கு என்ன நம்பருங்க வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க எட்நூற்றி அறுபத்தி நாலு. இதுதான் நமக்கு அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? இப்போ இந்த எட்நூற்றி அறுபத்தி நாலுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க? நான் முதல்ல சொன்ன மாதிரி எனக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. ஏ போர்டில் நமக்கு என்ன வருது?
எட்டுக்கு அஞ்சு மேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு ஆறுக்கு அஞ்சு மேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி நாலுக்கு அஞ்சு மேட்ச் ஆகுமா? கண்டிப்பாக மேட்ச் ஆகும். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் ஆல் போர்டில் நமக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்குது. அஞ்சாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது, வரும் அப்படின்னு. சரிங்களா? உங்களுக்கு மேபி மா மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வரணும். அது எதில் வரணும்? ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அடுத்தது அடுத்தபடியாக நமக்கு என்ன வர ஆறாம் நம்பர் வரைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் நம்ம இங்கேருந்து ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொண்டு வரோம். ஆறாம் நம்பர் நாலாம் நம்பரை கொண்டு வரோம். ஆறாம் நம்பர் நமக்கு வரணும். ஏன் வரணும்? நாலுக்கு ஆறுன்னு வரலாம், எட்டுக்கு ஆறுன்னு வரலாம். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு போர்டுலேயுமே நமக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. எதனால் ஆறாம் நம்பர் வருதுன்னா பேசிக்காகவே நமக்கு ஆறாம் நம்பரு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இன்றைக்கி ஒரு ஆறாம் நம்பர் வந்திருக்கு, மேபி நாளைக்கு வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு அது ஆறாம் நம்பர் வருதுன்னு பாருங்கள். எனக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வாய்ப்பு இருக்குது. ஏங்க அப்படின்னா எனக்கு சி போர்டில் கொஞ்சம் மெயினாக நமக்கு டவுட் இருந்துச்சு, நாலுக்கு ஆறுன்னு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கொடுத்தாங்கன்னா மேபி மறுபடியும் நாலு நம்பரே வந்து நாலுக்கு ஆறே வந்து நமக்கு வந்து வர வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ட்ரா நம்பர் எட்டாம் நம்பர் இருக்குது, ட்ரையல் நம்பர் எட்டாம் நம்பர் இருக்குது, ரிசல்ட்டில் எட்டாம் நம்பர் இருக்குது. அப்போ எட்டாம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஏங்க திரும்ப எட்டாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குல்ல? இருக்குது, வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வின் வின் கம்பெனி உங்கள் ட்ரா நம்பர் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி ஆடுவாங்க. அந்த ட்ரா நம்பரில் பிரதான நம்பராக இருக்கிறது எட்டாம் நம்பர். இப்படி ஜீரோ இருக்குது இல்லைன்னா சொல்லலை, இப்படி ஜீரோ விட எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் ஜீரோவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏதாவது ஜீரோ ம இல்லைங்க நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைங்க, எனக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் கிடைக்குதுங்க அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சிங்கன்னா வாய்ப்பு இருக்குது, வைங்க. அவ்வளோதான் நான் சொல்கிறேன். நான் அதான் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏன் அஞ்சாம் நம்பர்? அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, எட்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால கொடுத்துருக்கேன். அது போக உங்களுக்கு ஜீரோ வந்து எனக்கு இல்லைங்க ஏ போர்டில் எனக்கு கொஞ்சம் சீ ஜீரோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குதுங்க அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க யாராவது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா வாய்ப்பு இருக்குது, எடுத்துக்கலாம். எதனால் நான் சொல்கிறேன்னா எல்லா நம்பரும் ஒழுங்காக கொடுக்க முடியாது. இப்போ நான் என்ன நினைக்கிறேன், இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் காமிச்சதுன்னா அந்த அஞ்சாம் நம்பருக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒன்றும் இல்லை, இந்த எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா, எட் எட் எட்நூறு அப்படிங்கிறது தான் ட்ரா நம்பர் இல்லையா? இப்போ அவங்க ட்ரா நம்பர்லேருந்து எந்த நம்பர் எடுக்க போகிறாங்க, எட்டாம் நம்பர் எடுக்க போகிறாங்களா ஜீரோ எடுக்க போகிறாங்களாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. சரிங்களா? அது போக நம்ம கணக்கு என்ன சொல்லுதுன்னா ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் தான் வரணும் அப்படின்னு நேற்று இன்றைக்கி சொல்லுது. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஒருவேளை இந்த அஞ்சாம் நம்பர் நம்ம வந்து காமிக்கிறதுக்கு பதிலாக ஜீரோ கூட ஒரு இடத்துக்கு இந்த இடத்துல வரலாம்ல அப்படிங்கிற டவுட் இருக்குது. அதனால தான் நம்ம அது மாதிரி வந்தால் எடுங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். வாய்ப்புங்கிறது எப்படி வேணாலும் வர்றது தானே. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் கொடுக்குறோம். எதனாலங்க அப்படின்னா நாலுக்கு எட்டு. சரிங்க, நாலுக்கு எட்டு நாலாம் நம்பர் வருது இல்லையா? நாலுக்கு எட்டு, ஆறுக்கு எட்டு, எட்டுக்கு எட்டு, சரிங்களா? அந்த நம்பரை கனெக்ட் பண்ணி திரும்ப எட்டாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி நாலாம் நம்பர் திரும்ப என்னங்க நாலு நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து எட்டுக்கு நாலுன்னு வரலாம், ஆறுக்கு நாலுன்னு வரலாம், நாலுக்கு நாலே திரும்ப வரலாம். அந்த மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா எடுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நம்ம என்ன கொடுக்குறோம், ஐம்பத்தி ஆறு எண்பத்தி நாலுங்கிற நம்பர் ஆல் போர்டில் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு இருந்தால் எடுங்க. நம்ம கொடுக்குறது நாலு நம்பரு, நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கெட்டியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் வருதுன்னு கொடுக்குறேன். ஏன்னா எட்நூற்றி நாற்பத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலு தானே வந்துச்சு. திரும்ப அதே மாதிரி கொஞ்சம் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு ஒரு ரெண்டு நம்பராவது கண்டிப்பாக உள்ளே வந்துடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க.